மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two December ஐந்து முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Kallakurichi மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் நடக்கும் செயின் பறிப்பு, நகை கொள்ளை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது தொடர்பாக விழுப்புரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜ சதுர்வேதி குற்றவாளிகளை பிடிக்க தனிப்படை அமைத்திருக்கிறார். அத்தகைய தனிப்படை போலீசார் பல்வேறு இடங்களில் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இதனிடையில் உளுந்தூர்பேட்டையை அடுத்த கூத்தனூர் பஸ் நிறுத்தம் பகுதியில் போலீசார் வழக்கம் போல் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக சந்தேகப்படும் வகையில் நின்று கொண்டிருந்த இரண்டு பேரை பிடித்து விசாரித்த போது போலீசாரின் கேள்விகளுக்கு அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவர்களை பிடித்து காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் போலீசாரிடம் சிக்கிய இரண்டு இளைஞர்களும் அண்ணன் தம்பி என்பது தெரிய வந்துள்ளது. இவர்கள் இருவரும் சேர்ந்து கொண்டு எலவனாசூர் கோட்டை, திருக்கோவிலூர், திருநாவலூர் ஆகிய இடங்களில் தனியாக இருந்த பெண்களை குறிவைத்து பதினான்கு வீடுகளில் இருந்த நகை, பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்துள்ளார்கள் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்த போலீசார் இவர்கள் கொள்ளையடித்த பணம், நகைகளை தேடி வந்தனர். அப்போது கொள்ளையடித்த பொருட்களை அவரது தாய் வீரம்மாள் என்பவரிடம் கொடுத்தது தெரிய வந்தது. இதனிடையே அண்ணன் தம்பி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்கள் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நாற்பத்தி ஒரு சவரன் தங்க நகை மற்றும் ஐம்பதாயிரம் ரொக்க பணத்தை பறிமுதல் செய்தனர். அவர்களிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் அண்ணன் தம்பி இருவரும் சம்பாதித்து வைத்திருந்த பணத்தை ஆன்லைன் ரம்மி விளையாட்டில் இழந்துள்ளனர். இதனால் விரக்தியில் இருந்த இருவரும் இதுபோன்ற கொள்ளை சம்பவங்களில் பணம் சம்பாதித்ததாக போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளனர். தொடர்ந்து கைது செய்யப்பட்ட விஜய், அவரது சகோதரர் மற்றும் தாய் வீரம்மாள் ஆகியோர் மூன்று பேரையும் உளுந்தூர்பேட்டை முதலாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இந்த வருடம் நவம்பர் மாதம் வரை கிட்டத்தட்ட பதினோரு வழக்குகள். இது இல்லாமல் திருக்கோயிலூர் உட்பட்ட உட்கோட்டத்துக்கு உட்பட்ட மூன்று காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட மூன்று வழக்குகள், மொத்தம் பதினாலு வழக்குகளில் திருட்டு வழக்குகளில் ஈடுபட்ட அக்யூஸ்டு கைது செய்துள்ளோம். சென்ற மாதம் மதிப்பிற்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய உத்தரவுப்படி இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஒரு மாத தொடர் புலன் விசாரணையின் மூலமாகவும் கைரே கைரேகை நிபுணர்கள் அவர்களுடைய உதவியுடனும் சைபர் செல் யூனிட் அவர்களுடைய உதவியுடனும் இந்த தொடர் கொள்ளையில் ஈடுபட்ட நபர்களை கைது செய்துள்ளோம். மேலும் கைது செய்து அவர் அவர்களிடமிருந்து கிட்டத்தட்ட நாற்ப நாற்பத்தி ஒன்றரை சவரன் நகை, எண்பதாயிரம் ரொக்கப்பணம், ரெண்டே கால் கிலோ சில்வர் கைப்பற்றியுள்ளோம். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு இது கோர்ட் ப்ராப்பர்ட்டி ஆக்கிட்டு அந்தந்த பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு கொடுத்துருவோம். கைது செய்யப்பட்டவர்கள் எந்த விதமான அரசியல் கட்சியிலும் ஈடுபட்டவங்க கிடையாது. இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் டைம் அஃபண்டர்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.